வாங்க மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க.
வசூல் கிளம்பிட்டீங்களா?
ஆமா. எத்தனை காணிக்க சப்ஸ்கிரைபரு?
சப்ஸ்கிரைஸ் 2650 அவ்வளோ 450.
எத்தனை வேணும்?
அது 1000 தான் போகணும். அது வராது எனக்கு. என்னதான் காப்பரேட் நிறையா வாங்கியிருக்கேன், கைக்கு நிறையா வாங்கியிருக்கேன். கைக்கு முதல் தெரியாமல் நிறையா போட்டுல, அது என்ன செய்கிறான்னு தெரியல.
செல்லு கொடுத்தா காசு கிடைக்குமா? காசு
உங்களை என்னைக்கு செல்லில் பார்த்துக்கலாம் நீங்கள் ஆட்டுக்கு.
வருமானம் வந்துட்டாங்க. அல்லையாப்பா போட்ட போட்டு விடியாப்பா. கோடி ரூபா நம்மளும் காட்டிடலாம். யூடியூப் சேனல்
முருகப்பெருமாள் சின்ன கொடுங்க எடுத்தாரேன், ஒரு நிமிஷம்.
முருக பெருமாளா நான் எடுத்துக்கிறேன். நேரம்
அது நிறையா கேப் விட்டு எடுக்க மாட்டீங்க. ஒரு நிமிஷம் நான் எடுத்துறேன், ஒரே செகண்ட் வந்துடுறேன்.
ஏற்கனவே வாய் பெரிய வாயா இருக்கு.
அவர் தான் உள்ளே வந்திருக்காரு.
கேள்வி வெறும் 40 ரூபாயா? வெறும் 40. 1 2 3 4 5 6 7 8 9 50. 1 2 52.
நீ பார்க்கலன்னு எடுத்த அப்படின்னா
உன் ஐடிக்குள்ள போய் நேற்று ஃபுல்லாக வீடியோ பார்த்தேன்.
நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோஸில் பார்க்கணும்.
ஏழு அதே ராணி 49, 54.
வீடியோஸ்லேயே லைவ்ல தான் இருக்கு நம்ம வீடியோ.
5 6 7 8 போட சொல்லு. 60 ரூபாடா.
வா வா லைவ்
60 ரூபா. ஒண்ணுடா.
இந்தா எடுக்கு, இந்தக்கா இது என்னக்கா
எங்கெல்லாம் காமிக்க மாட்டேறா? அப்ப எப்படி சின்ன பிள்ளை பார்க்கும், பொம்பளை எப்படி பார்ப்பாங்க?
61. அவனுக்கே ஒரு நான் பேசிட்டு இருந்தாலும் நீ கண்ணு மூணு பாத்துட்டே இருக்கணும். ஏழு வெறும் 45 ரூபாயா? 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 50 ரூபா. 1 2 3 4 5 6 7 8 58 9 60. கேப்பு
உயிரை கொடுத்து யாரா இருக்கா? நீ வீடியோ எடுத்து காசு சம்பாதிச்சு
என்னப்பா?
46, 49,
அதுக்காக பெசல உனக்கு 1000 ரூபாய் அள்ளி போட்டு ஏப்பா மாயி மாலுக்கு 1000 ரூபாய் அடிச்சு கொடுப்பா. ஏழு வரும் 39 45 6 7 8 9 50. 1 2 3 4 54. ஆறு கேட்கிறீங்களா? 54. சேப்பு ஆய கொஞ்சம் பவுடர் அடிங்க.
35.
பவுடர் அடிச்சா வேலை நடங்க. எது பொண்ணு வாங்கும்போது பவுடர் அடிச்சு கொடுத்து போறேன். வேலை கேளு வரும் 40 ரூபாடா. 1 2 3 4 5 6 7 8 9 50. 1 2 3 54 5. சேப்பு 35.
ராஜேஷ் 42.
கேட்கணுங்களா? 35 35. 7 வரும் 49 50 55 6 7 8 58 58. சேப்பு
சத்தமா சொல்லு.
சொல்லி 50 ரூபா கூட சொல்லியா? ஒண்ணு கூட சொல்லியா? ரெண்டு கூட சொல்லு.
லைவ் டெலிகாஸ்ட் பண்றீங்க, வைட் பண்ணி ஒரு நாளைக்கு அமத்தட்டு காலேஜ் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
4 சொல்லுப்பா. 5 சும்மாதான் இருக்கு. 6 சும்மாதான் இருக்கு. 7 சும்மாதான் இருக்கு.
என்ன பாண்டியா
8பா 9பா. ரவுண்டு 60 ஒண்ணு
அது ஒரு நாளைக்கு அப்போ வந்து உங்களை கூட்டிகிட்டு போகணும். முனியாண்டி என்ன இவங்களை கூட்டி போய் போகணும். நம்ம தனிப்பட்ட முறையாக அப்படி கொண்டு வராது. இவங்க 4 பேர் வந்தாங்கன்னா எடுத்தோட சொல்லி போட்டு விட்டுலாம்.
ரவுண்ட் 50 ரூபா சொல்லியா? 60 ரூபாய் சொல்ற அளவு வச்சுக்கிட்டு 60 ரூபாய் சொல்றா.
நம்ம உசிலம்பட்டிக்கு வர வேண்டிய தண்ணி வரமாட்டேங்காங்கன்னு சொல்லி
கேபி
அதான் தாக்காத அளவுக்கு பேசலாம். எங்களுக்கு தண்ணி நடக்கு, எங்களுக்கு தண்ணி எங்களுக்கு உசிலம்பட்டியில் பற்றாக்குறையாக இருக்குது, அதை வந்து இதை பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க.
ஏழு வெறும் 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 55 ரூபா, 6 ரூபாய் சொல்லு.
ஆ, அதாவது தாக்காத அளவுக்கு பேசணும், யாரையும் தாக்காத அளவுக்கு பேசணும்.
7 போட்டு சொல்லு. 8 ரூபா 60 ரூபா 1 61.
எங்க துணி போட்டு நம்மளுக்கு எல்லாம் தெரியும்.
மேல 9ல மேல
இதுதான்
6 ரூபா 7 ரூபா விற்க.
நேற்று வருஷம்
நம்ம குறையா போட்டாங்க.
நேற்று நல்ல விளையாட.
போச்சு, ஏன் என்ன போட்டாங்க?
7 வெறும் 30 ரூபா.
அதை நீ கொடுத்துருக்கீங்க.
30 ரூபா, 1 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா,
ஒண்ணுதான்.
உம்பிட்டேன் வயது 2 வயது வச்சிருக்கேன்.
36 ரூபா, 37 ரூபா, 37 ரூபா.
நேரத்தை ஓடிக்கணும்னா பண்ணிக்க
ஒண்ணு தாயே.
ரெண்டு என்ன மருந்து கொடுத்துருக்க? ரெண்டு காயின்னு என்ன
போத போங்க பாட்டு. அப்புறம் இல்லை உம்பிட்டா நேற்று ஓடிச்சு
வேற கடையில் அடிச்சிருக்கியா? அது இப்படி தானா? ரெண்டு இப்படில நேற்று உடைச்சாலும் என்ன விதை விக்ரம் நல்லா தானே காய்க்கும்.
விற்கிறோம்ல.
7 வெறும் 30 ரூபா, 5 ரூபா, 36 ரூபா, 7 ரூபா, 37 ரூபா விற்க.
நேற்று இனிமே இல்லை, அதுக்கு நாலு போச்சு போல. இல்லைப்பா, 4000 சிம்பு வேணுமா பாருங்க.
46.
செடி எந்திரிக்காது, கவர் கவரா போவேன்.
7 வெறும் 30 ரூபா, 1 ரூபா, 5 ரூபா, 35 ரூபா விற்க.
எனக்கு இப்போ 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 50 உறுப்பு இன்னைக்கு
7 வெறும் 42 ரூபாயா? 3 4 50 ரூபா, 50 ரூபாய்.
போகணும்.
எனக்கு இப்போ நரம்புல ஏறுறதாண்டாலே குளுக்கோஸ் ஏறுற மாதிரி தான். எல்லாரும் உனக்கு ஏரியா தானே காய்க்க மாட்டாங்க.
7 வெறும் 20 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 43 ரூபா ஆயிடுச்சு. 23.
இல்லையா?
விக்னேஷ்.
காலத்துல நின்று விளையாடணும் தம்பி, காலத்துல காலத்துல நின்று விளையாடுறியா?
கேள்வி வெறும் 30 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 47 ரூபா, 8 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா சேப்பு.
கேளு, நின்று விளையாடியா காலத்துல? தூக்கி வைய. 50 ரூபா, 50 ரூபா சொல்லியா? 50 ரூபா. தூக்கி வைய, தூக்கி தூக்கி வையா. 50 ரூபா சொல்லியா?
42 சேப்பு.
பார்த்த மணிக்கு இருக்கு, அசையாம பாத்துக்கிருக்கு.
51 அனுஷ்டி.
அப்புறம் என்ன ரெட்டியா பூரா கோர்ஸ் காய்,
51 தான் 50.
51 அனுஷ்டி.
அமெரிக்கா, சிங்கப்பூர், ஹாங்காங், மலேசியா போற காய் பூரா.
கேள்வி வெறும் 25 ரூபா, 27 ரூபா, 27 ரூபா விஎஸ்.
27 ரூபா. தூக்கி வைய.
விகேசி 50.
கேள்வி வெறும் 30 ரூபா, 35 ரூபா, 6 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா,
இங்கேயே பார்க்கலாமா? எல்லா செல்லையும் பார்க்கலாம், உலகம் முழுக்கும் பார்க்கலாம். உலகம் எங்கேயும் எங்கேயும் பார்க்கலாம். இந்த செல்லு வச்சுருக்கீங்க எல்லாரும்
மாமே முத்தலா இருக்கு மாமே.
44 ரூபா இன்ச்சு.
பார்க்கலாம். டச் செல் வச்சுருக்கீங்க எல்லாரும் பார்க்கலாம்.
50 கிலோ MC. 48 SP.
செல்லில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது செல்லு வாங்கி கொடுங்க, நம்ம காட்டுறோம்.
ஏய் உச்சி 2 ரூபா குறைச்சி எடுக்கிறா. இங்க பூரா
சும்மா எடுத்துக்க மாறி தரேன்.
வெறும் 5 ரூபா எழுதுறா, 5 ரூபா.
சும்மா எடுத்துக்கூட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம், விட்டுலாம்.
3 ஆசை 5 கிலோ.
நம்ம ஊரு பார்க்கணும், வேற ஊரு பார்க்க.
பார்த்த விட வேட்டைக்கு வந்தா அம்மாக்கள்
எல்லாத்தையும் பார்க்கலாம். இதில் வர்றேன்.
மாமே எடு
ராணி 18.
பாத்துக்கிறோமா? பாயிண்ட். ஆமா ஆமா, பாயிண்ட் வார்த்தை,
கேள்வி வெறும் 20 ரூபா, 25 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா விற்க.
பாயிண்ட் வார்த்தை, பாயிண்ட்.
39 ஏ சேகர்.
இந்த பையன் ஒரு
காய் நல்லா சாக்கு நல்ல சாக்கு போட்டுக்கிறேன்.
நல்லதா காசு போடு, நல்லதா போடுமா.
கேள்வி வெறும் 30 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 46 ரூபா, 7 ரூபா, 47 ரூபா விற்க.
12 1 12 1.
39 12.
சேராம.
என்னடா
வெறும் 25 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 41 ரூபா இருந்துச்சு.
என்னது
இன்னைக்கு வேலை போல.
விலை போகுதுல்ல?
கேள்வி வெறும் 5 ரூபா, 10 ரூபா, 11 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 31 ரூபா இருந்துச்சு.
ஒரு கடை ஒரு கடை சொல்ல முடியாது. நாளைக்கு இந்த கடையில் ஏறும், அந்த கடையில் குறையும்.
என்னடா 15 ரூபா, 20 ரூபா,
பிஎம் அண்ணா 12.
4 கிலோ அன்னைக்கு போய்
வெறும் 25 ரூபா, 30 ரூபா,
அன்னைக்கு கிலோ எனக்கு தராசு கொஞ்சம் வை. கொஞ்சம் கொஞ்சம் 4 கிலோ 5 கிலோ.
6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா,
36 MPT 26.
25 ரூபா, 36 ரூபா, 45 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா சேர்த்து.
26. 6 32.
6 ரூபா, 37 ரூபா, 37 ரூபா.
22 டி கோகுலு. 62 1. 22 62 MC. போட்டாச்சுல. இளங்கோவன்.
வாரிப்பா.
ஆ சரி சரி. அங்கே காண பண்ணுறாங்களே, வெஞ்சல் போடுறாங்க இல்லைன்னா அது தனியாக எடுத்து கொடுத்தா தானே வருமா?
ஆஹா, அப்படிலாம் கிடையாது.
ஆ?
எல்லா செல்லையும் பார்க்கலாம்.
வரது இல்லையே, வருது இல்லையே. ஒரு ஒன்று எடுக்க சொன்னா எடுக்க மாட்டேன்ட்டான், வர முடியாதுட்டான். எப்போ ஓடிக்கிட்டே இருக்குமா?
எப்பயுமே செல்லில் இருக்கும். ஒரு வாட்டி எடுத்துட்டு இப்போ லைவ் ஓடும், அடுத்த செல்லில் சேவ் ஆயிரும்.
ஆ அப்படியா?
முருகப்பெருமான் ஓட வந்துடும்.
முருகப்பெருமான்
ஒரு வாட்டி போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
அப்படியா?
அடுத்து நான் எடுக்கிற வீடியோ வந்துகிட்டே இருக்கேன். அவங்க நோட்டீஸ் வந்துகிட்டே இருக்கும்.
முருகப்பெருமான் சொல்லணுமா?
முருகப்பெருமாள் அதில் வேணால் வீடியோஸில் இருக்கும்.
ஆ
அது வீடியோஸில் பார்க்கலாம்.
அப்படியா? ஆ முருகப்பெருமாள்னு சொல்லி அதில் சொல்லணும்.
ஆ சொன்னால் வந்துடும்.
வந்துடும். சரி.
ஆனா நேசிமாய் 32.
நல்லா கேட்டா ஏய்.
அப்படி சொல்லாத. ரெண்டு பையா கேள்வி வெறும் 30 ரூபா. 35 ரூபா. 35 ரூபா. 35 ரூபா. 6 ரூபா. 36 ரூபா ஆயிடுச்சு.
64 ஒன்று சிஎஸ்ஆர் அம்மம்பத்தப்பட்டி.
நான் முதல்ல குறை கண்டுபிடிச்சேன்.
சிஎஸ்ஆர் அம்மம்பத்தப்பட்டி 59. 59 அம்மம்பத்தப்பட்டி.
கேள்வி வெறும் 30 ரூபா.
ஊர் தலைவர் அம்மம்பத்தப்பட்டி.
35 ரூபா. 35 ரூபா.
59 அம்மம்பத்தப்பட்டி.
ஊர் பேர் கேட்க
அம்மம்பத்தப்பட்டி.
35 ரூபா.
இன்னொரு 53.
எஸ்எஸ்டி.
எஸ்எஸ்சி 54. குமார்.
ஒரு 10 ரூபா. 10 ரூபா. 11 ரூபா. 12 ரூபா. 13 ரூபா. 14 ரூபா. 14 ரூபா. 15 ரூபா. 15 ரூபா ரகு.
கழுவுங்க பொறுப்பா.
அப்பா ரெண்டு ரெண்டாச்சு கழுவி ஒண்ணு.
இந்த டிவி போன வாரம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
ஒரு 10 ரூபா. 11 ரூபா. 12 ரூபா. 13 ரூபா. 14 ரூபா. 15 ரூபா. 15 ரூபா ரகு.
ஆனா காசிமாரி 64 முதல் இருக்கா.
தம்பி
பரமேஸ்வரன் 18.
ஏமா போடுன்னு சொல்றதுக்கு இடம் இல்ல. கேட்கணும். கேள்வி வெறும் 35 ரூபா. 6 ரூபா. 36 ரூபா. 7 ரூபா. 38 ரூபா. 38 9 ரூபா. 39 ரூபா. தானா ராமரு.
14 ரவி.
16.
ரவி.
கேள்வி வெறும் 30 ரூபா. 1 ரூபா. 2 ரூபா. 3 ரூபா. 5 ரூபா. 6 ரூபா. 7 ரூபா. 8 ரூபா. 40 ரூபா. 40 ரூபா. 1 ரூபா. 42 ரூபா. 3 ரூபா. 43 ரூபா. சோதி பாண்டி.
7 கிலோ பச்சையப்பன்.
ஆடாத.
அரே பேரு பச்சையப்பன் 7 கிலோ.
ஏழு வெறும் 10 ரூபா. 11 ரூபா. 15 ரூபா. 16 ரூபா. 17 ரூபா ரகு.
7 ரவி. சடைய 38.
பாரியா. கேள்வி வெறும் 30 ரூபா. 5 ரூபா. 6 ரூபா. 7 ரூபா. 40 ரூபா. 1 ரூபா. 2 ரூபா. 42 ரூபா. 42 ரூபா.
38. சந்தனா 10.
கேள்வி வெறும் 15 ரூபா. 15 ரூபா ராகு.
14. 41 அதியா.
ஆ போ போ.
அதியா.
இங்க பாருங்க, கேள்வி வெறும் 25 ரூபா.
4 அடிக்கு உள்ள இல்ல.
40 ரூபா, 40 ரூபா வீக்க.
41. குருசாமி 16.
ஆயா வரலாண்டு. கேள்வி வெறும் 35 ரூபா. 6 ரூபா, 7 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 48 ரூபா.
எடுத்தாச்சாம்மா?
சேப்பி.
16. பெருசா இருப்பான் 8 கிலோ.
5 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா. அதை விட்டு போட்டு பேராசி போறேன்.
8 கிலோ. 6 4 44.
அப்படியா?
44. 44 மாறு
இருப்பாரு. கேள்வி வெறும் 40 ரூபா. பாய் நல்லா இருக்கு. 40 ரூபா, 1 ரூபா, 40 ரூபா, 1 ரூபா, 41 ரூபா.
ஏய்
ஏய், இங்க 40 ரூபா, இங்க இருந்து 41 ரூபா இருந்துச்சு.
உங்களுக்கு பார்க்கணுமா?
முதல் 40 ரூபா
44. பெருசா இருப்பான் 28.
அப்படிலாம் போட மாட்டேனே, கூடவும் சொல்ல மாட்டேன்.
சரி இருந்துட்டோம்.
கேள்வி இருந்தா சொல்லுவேன். 41 ரூபா வீக்கே அறிவு. கேள்வி வெறும் 20 ரூபா, 20 ரூபா, 5 ரூபா, 25 ரூபா வைக்க. இன்னொரு கேபி சொல்லிட்டா
ஏபிஎஸ். 22 ஏ6. 28. ஏ6.
நான் சொல்லாம
ஏ6. 22.
கேள்வி வெறும் 55 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா சேப்பி.
22 சேப்பு.
மேல மொகராஜா பொடி குஞ்சு பாட்டு எங்களை பாருங்க.
25 ரூபா, 6 ரூபா, 8 ரூபா, 28 ரூபா விற்க. இதெல்லாம் செல்லாது, செல்லாது.
37 வீக்கு. 56 எஸ்பி வீரா. 36. 36.
எடுத்து பாடு, தப்புதான்னு பாத்துக்க.
சொல்லுப்பா.
ஃபைனல் தான்.
39.
கேள்வி வெறும் 30 ரூபா. 7 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 35 ரூபா, 6 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா.
56 39.
இன்னும் எவனுமே வரலடா.
காய் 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 இருக்கு வா.
ஒரு 20 ரூபா, 5 ரூபா, 25 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா, ஏபிஎஸ்.
உங்க நம்பரை கொடுங்க. 90 செல்லு வச்சுக்கீங்களாப்பா? ஒரு இல்லை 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 இல்லை, இந்த எழுதி தரேன்ப்பா, ஒரு நிமிஷம். வீடியோ லைவ் போடுறேன்.
ஆத்தேன் பெரிய சாக்கப்புறம் குறைச்சு போடுறாங்க.
துணி காட்டியதை பூட்டி விட்டுறாங்க.
வேணா இருக்கா? ஒரு சின்ன இன்டர்வியூ வந்து ஃபோன் நம்பர் இருக்காது.
என்ன?
போன காய் இல்ல, ஒரு மழை பெஞ்சா கூடிக்கிரு
டச்சில் ஃபுல்லாக பார்க்கலாம், டச்சில் பார்க்கலாம்.
என்னமோ 16 வந்து
தண்ணி பாய்ச்சணும். நாளைக்கு ஃபுல்லாக தண்ணியை பாய்ச்சி விட்டு மருந்து அடிச்சுட்டு தண்ணியை பாய்ச்சணும். மழை பெஞ்ச விடிய மருந்து அடிக்கணும்.
முருகப்பெருமாள் யூடியூப்லேயே போட்டானே வந்துடும். Perumal MURUGAP போட்டாலே வந்துடும், மேலே வந்துடும். அதான் முருகப்பெருமாள். சும்மா ஏதாச்சும் சாதனை பண்ண போடுங்க. அப்படியே எழுதி கொடுங்க. 90 90. பேரை முருகப்பெருமாள் போட்டால் போதும். 43. 81. 81 8. ரைட்டு. 19 அப்படியே 26. ஐயா இந்தாங்க, என்ன பேசுங்க, நான் சொல்கிறேன்.
அவர் பெரிய ஆள் இல்ல.
வேடிக்கை பாரு.
ஆமா, சேலம் வச்சு அதுக்கு மேல தேவை போட்டு மண்டைக்கு மேல தேவை கல்லுல கீழே சிலை மேல
அன்றாடம் வாங்கிடுவீங்களாம்மா? மொத்தமாக தான் நம்ம எழுதி வச்சுருக்கோம், மொத்தம் வாங்கிக்கலாம்ல.
எதுக்கு அப்போ ஒரு 3 3 4 சேர்த்து வம்பாட்டுக்கு வாங்கி
ஆ, அதுவும் நல்லது. ஒரு நேரம்
நம்ம கஷ்டத்துக்கு கையில் காசு வரணும்ல.
ஆமாம்.
விலை போச்சா?
நம்மது 37 ரூபா வச்சோம்.
காய் கொஞ்சம் பெருவெட்டு எடுக்கிறியா?
அது அன்னைக்கு 37 ரூபா தான் போச்சு, இன்னைக்கு 37 தான் போயிருக்கு.
ம்
அதை இன்னொரு மருந்து மூன்று வந்து ஒருத்த அடிச்சு அடிச்சு விடுவோம்.
ம் மருந்து அடிக்கிறேன், மருந்து அடிக்கிறேன். காய் சின்ன காயாக வரணும். பெருவெட்டா இருக்கா காய்?
ஆமாம்மா, கொஞ்சம் இன்னைக்குலாம் ஒரு சில வாக்கு பெருசு பெருசு இருந்துச்சு.
அதை களியா
ஆ, எப்படி?
பெரிய காய் பூரா எடுத்துரு, எடுத்து தனியாக போட்டுக்கோங்க.
சரி அம்மா, தனியாண்டா கம்மியாக தான் வரும், 2 கிலோ 3 கிலோ வரும்.
போயிட்டு போகுது. 3 கிலோ போனால் கூட அந்த 3 கிலோ தான் நம்ம காயப்புறம் கெடுக்குது.
ஆ சரி அம்மா, நான் அப்படியே கொஞ்சம்.
இன்னைக்கு அங்கே ஓங்கலை விலை.
ஆ ஆமாம், இன்னைக்கு நெருக்கி அவங்களே எடுக்கணும். கடைசியில் விலை குடிச்சோம்மா. முதல்ல விட கடைசி கடைசியாக அதான் காய் நாயில்.
கடைசியில் இங்கே விலை போச்சுல, அப்புறமேல அங்கேயும் குடிச்சாங்க.
அதான்
முதல்ல போனது பூரா அடிச்சு தைக்க.
எப்படி அது கரெக்டாக சிக்னல்லையா 1 2 3 இல்லை. என்ன இது விஷயம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் நிற்கிற மாதிரி தெரியுது.
எதுக்கு இல்லை, அவரை பார்க்கக்கூடாது வியாபாரி. பார்த்தா பிறகு சொல்லிடுவாரு.
அப்படி கணக்கு.
ஆமாம், அப்புறம் சொல்ல முடியுமா?
அதான் எப்படி அப்படியே அப்படியே எப்படி அடிச்சு விட்டுருங்க.
எப்பா 10 பேர் வியாபாரி முதல்ல எத்தனை பேர் நிற்கிறான்னு பார்த்துக்குவாரு.
ஆ,
பார்த்துட்டு அவன் பக்கம் போட்டு திரும்பி போயிட்டே இருப்பாப்புல. திரும்ப அவங்க தலை கீழே ஓட்டானாக்கும் கேட்கல. கேட்டு பார்த்துட்டானாக்கு சேர்த்துக்குவாங்க.
அப்புறம் 4 5 6. இல்லை ஒரு விசித்திரமான வியாபாரம் தான்.
ஆமாம்,
எத்தனை கேட்டு கேட்டுல ஒரு அந்த என்னைக்கு பண்றது?
ஆ வியாபாரி ரேட்டு பார்த்தேன்னா வேலை சொல்லிடுவாப்புல. நம்ம காய் காய் நல்லா காய் சாக்கை பட்டி போடாம விட்டாங்க.
சரிங்கம்மா, பரவாயில்ல. 55 ரூபான்ட்டு நல்லா இது.
இல்லை காய் பட்டி போடாம விட்டாங்க.
ஆ ஆ
இது சாக்கை லட்சம் சொன்னாப்புல இல்லையா?
ஆமாம், பவுட்ரு
அண்ணே கொஞ்சம் பவுடர் அடிக்கணும்னா காயை சுத்தமாக கொண்டு தானே சாக்கை பட்டி போடாம விட்டாங்க. என்ன செய்ய?
வண்டியை பாருங்க எவ்வளோ டிசைனு. போய் யூனியன் எடுக்கண்டா திருப்பி போய் இது எடுத்துருந்துச்சுக்கா.
இல்லை யூனியன் வந்து ரேட்டு கூடப்பா. இது ரேட்டுன்றேன் பெட்ரோலப்பா பெட்ரோலப்பா.
போயிட்டாலுமாம்மா வண்டி தோரணை நல்லா இருக்கும். அதை பெட்ரோல் கொஞ்சம் வண்டி தோரணை நல்லா இருக்கும்.
ஏய் 40 கிலோமீட்டர் வந்துடுறேன்.
ஆ 45 கொடுக்குமாம்மா.
அவன் சொல்றது அது
ஆ, இப்போ ஆறு வண்டி 50 கொடுக்குது.
சொல்றது 50 சொல்லுவானப்பா.
இல்லை கொடுக்குதாம்மா, நான் ஓட்டுறல.
ஓட்டுவ வர்ற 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 40 வந்துடும். இது
ஆ
சிசி கூட கூட அது கூடத்தான் செய்யும்.
ஆமாம், அது
அதே இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கீழே குறைச்சா ஓட்டுவோம்.
அது ரெண்டாவது நம்ம லோக்கல் ஓட்டுனால அந்த அளவுக்கு கொடுக்க வாய்ப்பு கம்மி.
இன்னும் கீழே வந்துடும். வண்டி ஓட்ட முடியாது. பேசாம ஏதாச்சும் அங்க மட்டும் ஓட்டிட்டு பேசாம நிப்பாட்டினாத்தான்.
பைபாஸில் கொடுத்தா தெரியாதம்மா. ஆமாம், ஆனால் வண்டி தோரணை நல்லா இருக்கு.
நம்ம ஓட்ட முடியாது.
நீ சொன்ன மாதிரி நம்ம காட்டுக்கு மட்டும் டீசல் வாங்கி அடிக்கிறேன்.
ஆமா, எம்டி வருது ஒன்று 60 70?
இதுவாம்மா இப்போ ரெண்டு செல்ஃபு வச்சோம்மா.
எத்தனை சிசி?
புல்லட்டு தானே இது? புல்லட்டுமா?
ஹோண்டாவில் புல்லட் போடுறேன்.
ஓ, ஹோண்டாவா அது? ஆ, இது பார்க்கலாம்மா. புல்லட் மாடலில் ஓட்டுருக்கேன்.
ஆமா, இல்லை நம்ம வண்டி பார்த்தாலும் இல்லையா?
நான் முதல் புல்லட்டு தான் நினச்சேன். ஆ,
இதே அந்த யூனியன் சேர்ந்தது.
இப்போ புது மாடல் போட்டுருக்காங்க. நானும் பார்க்கலாம் இப்போ தான்.
ஆமா,
நான் புல்லட்டு தான் நினச்சேன் டக்குன்னு பார்க்கும்போது.
சிசி போட்டுருக்கேன் பாரு.
அது மாடலு அந்த ஒரு 350ஆம்மா.
எத்தனை?
அந்த ஒரு சைடில் 350ஆம்மா. அண்ணன் வண்டி 350 தான் நினைக்கிறேன்.
இது அந்த வேலை சொல்லுங்க.
இது ரெண்டு செல்ஃபு விடுமா? இது ரெண்டு செல்ஃபு வண்டியை பார்த்து இல்லையாம்மா?
நான் 150 நினைச்சேன்.
ஆ, எப்படியாம்மா?
150 நினைச்சேன்.
ஆ, இல்லை வண்டி தெரிஞ்சுட்டு போடுறாம்மா. ஆனால் இன்னொன்றுமா, இன்னொரு தெரிஞ்சுக்கோங்க, அந்த புல்லட் அதிகமாக ஆபத்து உள்ளது தெரியுமா உங்களுக்கு?
டயர் எல்லாமே. ஆமா
சேதம்னு பார்த்துக்கோங்க, எல்லா வண்டியும் சேதம் வந்திருக்கு.
ஆமா.
இந்த புல்லட்டில் வந்து அதிகமாக யாருக்கு ஆபத்து இல்லை.
இல்லப்பா, அது தெரியும். ஆனா அடக்கி பிடிச்சி ஓட்டணும்னா அப்படியே நிற்கும்.
கண்ட்ரோல் இருக்குது. ரெண்டாவதம்மா டயர் கொஞ்சம் அகல டயரு, பிரேக் பிடிச்சோடனே ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் நிற்கும்ன்றாங்க.
ஆமா, இழுக்காது வண்டி வந்து இழுக்காது, அப்படியே நிற்கும்.
ஆ, அந்த நம்ம எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் கேள்விப்பட்டதில் கோடியில் ஒரு ஆள் தான் சொன்னாங்க. கோடியில் ஒரு ஆள் போய் நம்ம பூக்கடை ஆள் மச்சிலேருந்து ஆள் புல்லட் போய் பிளாட்டில் இருந்தாலும் கொடுத்து இறந்துட்டாரு. ஆனால் வண்டிக்கு எதுவுமே இல்லை. அப்படி ஒரு ஆள் தான் கேள்விப்பட்டு இன்ன வரைக்கும் புல்லட்டில் இன்ன வரைக்கும் யாரும் கேள்விப்படல. ஏதோ வந்தார், ஒரு அரை மணி நேரம் போட்டு அப்படி கிளம்ப வேண்டியதாம்மா.
பாய்.
நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் ஆகிக்கிறேன். வாட்ச் டைம் போய் தண்ணி வச்சணுமா?
கரண்ட் வந்துச்சா? கரண்ட் இருக்கா?
ஆ இருக்கோம்மா.
அதான் ஃபுல்லா இருக்கா?
சடம் இல்லை அதான்.